இதான் சின்ன சோலார் நாங்கள் இன்க்ரீஸ் பண்ணுறது. இந்த சோலார் வச்சு இந்த லைட், சார்ஜர் எல்லாமே, ஃபோன், மற்ற எல்லாமே 5 வோல்ட் கருவிகளை சார்ஜ் பண்ணலாம். ஸோ நமக்கு நிறைய இந்த மாதிரி கேமரா இருக்குது. இது 5 வோல்ட். இது மாதிரி இந்த ரெண்டையும் யூஸ் பண்ணிங்கன்னா இதோட உங்களுக்கு 24/7 இந்த கேமரா ரன் ஆகும். அதாவது நீங்கள் எங்கே வேணாலும் இந்த கேமரா யூஸ் பண்ணலாம். ஏன்னா இதுக்கு வந்து 5 வோல்ட் தான் தேவைப்படுது. இந்த 5 வோல்ட்னா ஃபாரஸ்ட் மற்ற ஏரியாலலாம் உங்களுக்கு ஒயர் தேவையில்லை. இது வந்து இயற்கையாக வரும், சூரியன் மூலமாக வரும், காற்று மூலமாக வரும், மற்ற ரினியூவபிள் எனர்ஜி இந்த மாதிரி பல இதில் எங்கள் டெக்னாலஜியை நீங்கள் யூஸ் பண்ணலாம்.
இது எவ்வளோ நேரத்தில் சார்ஜ் பண்ணலாம்? எவ்வளோ நேரம் சார்ஜ்
ஃபுல் சார்ஜ் பண்ணுறதுக்கு இது 6,000 mAh, இது 2000 ஆம்ப்ஸ். அதாவது இது 3 ஹவர்ஸ் எடுக்கும். இதை 3 ஹவர்ஸ் இதை யூஸ் பண்ணால் 3 ஹவர்ஸ்.
சார்ஜ் ஆகிறதுக்கு எவ்வளோ நேரம்?
இன்னொரு பரிசு இருக்குது, அதை யூஸ் பண்ணீங்கன்னா.
இது வந்து இந்த வெயில்ல தான் காட்டணுமா, இல்லை பாக்கெட்ல வச்சிருந்தா தான் சார்ஜ் ஆகுமா, இல்லை சன்லைட் வரும்போது தான் சார்ஜ் ஆகுமா?
நல்ல கேள்வி. ஏன்னா சூரியன் எங்கே இருக்குங்க, நீங்கள் எப்படி துணி காய போடுறீங்களோ, நீங்கள் எப்படி துணி காய போடுவீங்க? உடனே காயணும்னா உங்கள் சட்டை ஏதாச்சும் காயணும்னா நீங்கள் சூரியன் முன்னாடி வச்சீங்கன்னா அது உடனே காய்ஞ்சிடும். அது நீங்கள் நிழல்ல வச்சீங்கன்னா அது கொஞ்சம் நேரம் எடுக்கும். அதே மாதிரி தான் இதுவும். இதுதான் சோலார் டெக்னாலஜி. இது கரெக்டாக வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு நாளைக்கு 1000 வாட் பர் மீட்டர் ஸ்கொயர் அந்த மாதிரி கிடைக்கும். அதுதான் ஹையஸ்ட். இல்லை 100 கிடைக்கும். அதாவது ரெயின் டைம்ஸில் 100 வாட் பர் மீட்டர் ஸ்கொயர் கிடைக்கும். அப்படின்னா கொஞ்சம் ஸ்லோவாக சார்ஜ் பண்ணும். ஆனால் எங்களோடது வந்து லோ வோல்டேஜ்னால அந்த 100 200 வாட்ஸ்லேயே இது சார்ஜ் ஆகும். அதான் கொஞ்சம் கூட நேரம் சார்ஜ் ஆகும். So ideal is ஒரு 10:30 to about 2:30 இந்த மாதிரி நேரத்தில் இதை வச்சிங்கன்னா உங்கள் இது வந்து எங்கள் டெஸ்ட் பெரிய சோலார் வச்சு போடும்போது 10,000 mAh, அதாவது ஒரு 3 ஃபோன் சார்ஜ் பண்ணிடலாம் அந்த 3 ஹவர்ஸில். So depending on your panel size. அங்கே பார்த்தீங்கன்னா எங்களுக்கு நிறைய சோலார் பேனல் இருக்குது, பெரியது இருக்குது, 6 வோல்ட் 5 ஆம்ப்ஸ் அந்த மாதிரி போட்டிங்கன்னா அது ஃபாஸ்ட்டாக சார்ஜ் ஆகும். எங்கள் வித்தியாசமே இது சார்ஜ் ஆகிறதுக்கு. இது என்ன விலை கரெக்டாக தெரியல. இன்னொரு சோலார் பேனல் இருக்குது, அதான் நாங்கள் விற்கிறது. அது 1000 ருபீஸ் அந்த சின்ன சோலார். அது 1 ஆம்ப் அந்த மாதிரி போட்டிங்கன்னா இது வந்து 6 ஹவர்ஸ் இருக்கும். இந்த இதுதான் 1 ஆம்ப். இது மாதிரி பெருசு இருக்குது 2 ஆம்ப். இது மாதிரி 4 ஆம்ப்ஸ் இருக்குது. 4 ஆம்ப்ஸ்னா 90 மினிட்ஸில் ஃபுல்லாக சார்ஜ் ஆகிடும். ஸோ it's very fast charging. உலகத்தில் இதை ஃபாஸ்டஸ்ட் சார்ஜர் நாங்கள் பெருமையாக சொல்கிறோம். ஏன்னா இது கம்பீட் வித் குவால்காம். குவால்காம் வந்து they are the leading in phone charging இப்போதைக்கு. ஆனால் அவங்களுக்கு என்ன இல்லைன்னா சோலார் சார்ஜிங் யாருனாலும் முடியாது. அந்த சோலார் சார்ஜிங் வேணும்னா பிரிங் the MPPT. இது காமிச்சா தான் உங்களுக்கு தெரியும். அது ஒரு பெரிய டிவைஸ் இருக்குது. அந்த மாதிரி நீங்கள் பாக்கெட்டில் தூக்கிட்டு போக முடியாது. ஸோ அந்த மாதிரி பெரிய கருவியை வச்சு தான் நீங்கள் ஃபோனை ஒழுங்காக சார்ஜ் பண்ணலாம். அதான் இப்போதைய உள்ள டெக்னாலஜி. நாங்கள் எங்கள் டெக்னாலஜி எங்கே வித்தியாசம்னா, நாங்கள் எல்லாத்தையும் இந்த சிப்ஸ்லேயே செய்கிறோம். இந்த மாதிரி சிப்ஸ்லேயே. இதான் வித்தியாசமே. இதை காமிக்கிறேன். இதை. இது கொஞ்சம் பெருசு, இது ஒரு 12 வோல்ட் உள்ளது. இதான் வித்தியாசமே. நீங்கள் தூக்கி பாருங்க, ஒரு 3 கிலோகிராம்ஸ் இருக்கும். நீங்கள் உங்களால் தூக்கிட்டு போய் ஃபோன் சார்ஜ் பண்ணுவீங்களா? யாரும் பண்ண மாட்டீங்க. அதனால் நாங்கள் வந்து உங்களுக்காக சின்னமாக செஞ்சு வச்சுருக்கோம். நீங்கள் இந்த சின்னத்தை யூஸ் பண்ணி நல்லா வாழுங்க. Thank you.